திருக்குறள் பொருட்பால் அரசியல் அதிகாரம் நாற்பத்து மூன்று அறிவு உடைமை அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண் அறிவு என்பது ஒருவருக்கு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும் பகைவர் எளிதில் உப்புகுந்து அழிக்க இயலாத கோட்டையைப் போன்றதும் ஆகும் சென்ற இடத்தால் செலவிடா தீதோரி நன்றின் பால் உய்ப்பது அறிவு மனதை சென்ற இடத்தில் எல்லாம் செல்லவிடாது தீமைகளை ஆராய்ந்து நம்மை தீமையிலிருந்து விலக்கி நல்வழியில் செலுத்துவதே அறிவாகும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு இப்பொருளாயினும் யார் வாயினின்று சொல்லக் கேட்பினும் அப்பொருளை குறித்து ஆராய்ந்து தெளிந்து அதன் உண்மை பொருளை காண்பது தான் அறிவாகும் என் பொருளவாகச் செல சொல்லித்தான் தான் பிறர் வாய் நுண்பொருள் காண்பது அறிவு பிறர்க்கு சொல்வனவற்றை எளிதில் விளங்கும்படி பொருள் உடையதாகவும் மனதிற் பதியுமாறும் கூறியும் பிறர் கூறுவனவற்றுள் பொதிந்துள்ள நுண்பொருளின் தன்மையை காண்பதே அறிவாகும் உலகம் தழியது ஒப்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு உலகத்தாரோடு நட்பொழுக திகழுதல் சிறந்த அறிவாகும் அதிலும் அந்நட்பு முதலில் மகிழ்ந்து விரிதலும் பின்னர் பிரிதலும் சுருங்குதலுமாக இல்லாது சீராக இருத்தலே அறிவாகும் எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு உயர்ந்தோரின் வழிகாட்டலில் உலகம் எவ்வாறு இயங்குகின்றதோ அவ்வாறே உலகத்தோடு சேர்ந்து தானும் வாழ்வதுவே அறிவு ஆகும் அறிவுடையாராவது அறிவார் அறிவிலார் அத்து அறி கல்லாதவர் அறிவுடையவர் பின்னர் வரக்கூடியனவற்றை முன்னரே அறிந்திடும் வல்லமை உடையவர் ஆவார் அறிவில்லாதவரோ அவ்வாறு அறிந்திட இயலாதவர் அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அஞ்ச வேண்டியனவற்றுக்கு அஞ்சாது இருத்தல் அறிவின்மை அஞ்ச வேண்டியனவற்றுக்கு அஞ்சுதல் அறிவுடையோரின் செயலாகும் எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோல் நோய் பின்னர் வரக்கூடியதை முன்னதாகவே அறிந்து தம்மை காத்துக் கொள்ளும் அறிவுடையோருக்கு வாழ்வில் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் எதுவும் இல்லை அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையரேனும் இலர் அறிவுடையவரிடத்தே ஒன்றும் இல்லாவிடினும் அவர் எல்லா செல்வமும் உடையவர் ஆவார் அறிவு இல்லாதவர் எல்லா பொருளும் உடையவராயினும் எதுவும் இல்லா தன்மையராவார்